இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட எம்டிபி ஃபிக்சர் சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் ஆர்ஓ ஃபுல் சர்வீஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மோட்டர் எடுத்து அதில் இன்புட் அவுட்புட் நான் குறிச்சிருக்கேன். அம்புக்குறியும் பார்த்து நீங்கள் நோட் பண்ணி அதே மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு போர்டில் சால்னைடு வால்வ்லையும் இன்புட் அவுட்புட் இருக்கும், அதையும் வந்து மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சால்னைடு வால்வுடைய வெள்ளை ஒயரும் மோட்டருடைய பிளாக் ஒயரும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சால்னைடு வால்வு ரெட் ஒயரும் மோட்டருடைய ரெட் ஒயரும் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சால்னைடு அவுட்புட்லேருந்து ஒரு டியூப் மாட்டி மோட்டருடைய இன்புட்டில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சால்னைடு இன்புட்டில் ஒரு டியூப் மாட்டி அந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்வி இன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது மோட்டர் அவுட்புட்டில் ஒரு டியூப் மாட்டி அதில் வந்து மெமரான் இன்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த சுவிட்சிலேருந்து மூணு ஒயர் வருதுங்க. அதில் வந்து ப்ளூ ஒயரு பார்த்திங்கன்னா மோட்டருடைய ரெட் ஒயரில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. மோட்டரும் சால்னைடு வால்வு ரெட்டு கனெக்ட் பண்ண பார்த்திங்களா, அதில் கனெக்ட் பண்ணி டேப் அடிச்சுங்க. அடுத்து பிளாக் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை பிளாக் கனெக்ட் ஆனதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க மோட்டார் சால்னைடு வால்வில். அடுத்து அடாப்டரில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ் பார்த்துட்டு பிளாக் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக அந்த பிளாக்கில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த சுவிட்சுக்கு வர ரெட்டில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த சுவிட்சில் வர ரெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஒயர் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், இந்த ஒயர் தான் கனெக்ட் பண்ணிவிட்டு டேப் அடிச்சுக்கோங்க. டேப் அடிச்சுட்டு ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரன், அந்த மாதிரி வந்து லைட் மாறி மாறி எரியுங்க. ஃபுல் ஆகிடுச்சுன்னா ஆஃப் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல மாட்டி விட்டு உள்ளே விட்டுக்குங்க. உள்ளே விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்ட்ரு எடுத்து இன்புட் அவுட்புட் மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்போ மாட்டிக்குங்க. இந்த இன் அவுட்னு எழுதியிருக்கேன். இப்போ வந்து ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டு செடிமெண்ட் ஃபில்டருடைய இன்னில் ஒரு டியூப் மாட்டி அதாவது அந்த ஆர்ஓவில் வர இன்னுக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இன் கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த செடிமெண்ட்டுடைய அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ கார்பன் ஃபில்டருடைய இன்புட்டில் கனெக்ட் பண்ணுங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்புட் அவுட்புட் நான் மார்க் பண்ணிக்கிறேன். எல்போ கனெக்ட் பண்ணிவிட்டு கரெக்டான இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கு தகுந்த ஓஸ் வெட்டி விட்டு செடிமெண்ட் அவுட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ கார்பன் ஃபில்டர் இன்னுக்கு கனெக்ட் பண்ணிவிடுங்க. கனெக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ கார்பனுடைய அவுட் வந்து பார்த்திங்கன்னா சான்லைட் வால்வு ஏற்கனவே உள்ளேருந்து லைன் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, எஸ்வி இன்னுன்னு டியூப் போட்டிருக்கோம்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ கார்பன் ஃபில்டர் அவுட்புட்டில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது மோட்டருக்கு போயிட்டு ரிட்டன் வருது பார்த்திங்களா, அது எம் இன், அதாவது மெமரான் ஃபில்டர் இன்புட்டுங்க. அது மெமரான் ஃபில்டர் ஹவுசிங் ஓப்பன் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா மெமரான் நாங்கள் மாட்டிக்கிறோம். நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விட்ருங்க. அழுத்தி விட்டு அதில் ஓரிங்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு டைட் வச்சுக்கோங்க.
இதுதாங்க இன்புட். அதுக்கு நேர் எதிரில் இருக்கிறது அவுட்புட், அதாவது பியூர் வாட்டர். ஓரமாக இருக்கிறது வேஸ்ட் வாட்டருங்க. இதையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிக்கோங்க, கவனமாக பார்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெமரான் ஃபில்டரை மாட்டி விட்டு மோட்டர்லேருந்து வர எம் இன்னுங்கிற டியூப்பை வந்து இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு பியூர் வாட்டருக்கு ஒரு டியூப் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் கார்பன் ஃபில்ட்ரு இன்புட்டில் கனெக்ட் பண்ணுங்க. எல்லாத்துலேயும் அம்புக்குறி இருக்கும், கவனமாக பார்த்துக்குங்க. கனெக்ட் பண்ணி விட்டு அதோடைய அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா நேராக கொண்டு போய் டேங்க்கில் விட்டுருந்துங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் கார்பன் ஃபில்டருடைய அவுட் வந்து டேங்க்கில் விட்டு அதில் ஒரு எல்போ மாட்டி விட்டுறேன். இது ஒரு ப்ரொசீஜருங்க. கரெக்டாக இந்த மாதிரி மாட்டி விட்டு அடுத்ததாக ட்ரைன் வாட்டர், அதாவது வேஸ்ட் வாட்டரில் ஒரு டியூப் கனெக்ட் பண்ணி விட்டு எஃப்ஆர் கேட்ரிஜ் இன்புட்டில் கனெக்ட் பண்ணுங்கள். எல்லா ஓஸும் புதுசாக பண்ணுங்க. ஓஸ் மாட்டுற அந்த பின்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளிப் மாதிரி இருக்கும், அதை மாட்டி விட்டு அந்த எண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேஸ்ட் வாட்டரில் கனெக்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆர்ஓ ரெடிங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஃபில்டருங்க. இதில் ஸ்பன் ஃபில்ட்ரு போட்டு ஒரு நாலு ஆண்டி ஸ்கேலண்ட் பால் போட்டுவிட்டு அப்படியே கரெக்டாக சென்டராக அந்த மூடியை வச்சு டைட் வச்சுக்கோங்க. ஓரஞ்சாரம் போகாத மாதிரி கரெக்டாக டைட் வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தாங்க ஆர்ஓ ஃபுல் சர்வீஸ் கிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணி விட்டு இன்புட்டில் இன்புட் கொடுத்துட்டு ட்ரைன் வாட்டருக்கு ஒரு ஓஸ் மாட்டி விட்டு நான் ரன் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக ரன் ஆகுதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் ட்ரைன் வாட்டர் வருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சுத்தமான வாட்டர் வருதுங்க. என்னுடைய சேனலில் இந்த ஆர்ஓ ஃபில்டர் சர்வீஸ் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, electrical videos, P V C speaker box செய்கிற வீடியோஸ், மிக்சி கிரைண்டர், வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.